எழுதியவர் ப. மதியழகன் அவர்கள். இதில் நடித்தவர்கள் திருவெண்காடராக என். சுப்பிரமணி, சிவகலையாக எம். ராஜேஸ்வரி, மீனாட்சியாக ரேவதி முத்துசுவாமி, மருதவாணனாக ஜே. சந்திரசேகரன், ஞானகலையாக ஆர். ரேவதி ஆகியோர். திருவெண்காடர் நாடகம்.
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
சுவாமி, வெகு நேரமாக கண்மூடி தியானித்தீர்களே, அப்படி என்ன வேண்டினீர்கள்?
நமக்கு ஏழேழு தலைமுறைக்கும் உட்கார்ந்து சாப்பிட சொத்து இருக்கிறது, வசிக்க மாட மாளிகை இருக்கிறது, வாய்க்கு ருசியாக சமைத்து போடுவதற்கு பணியாட்கள் இருக்கிறார்கள். சோழ தேச அரசருக்கு முடிசூட்ட என்னைத்தான் அழைக்கிறார்கள். இப்படி பணம், பதவி, அதிகாரம் இருந்தும் அப்பா என்று அழைக்க ஒரு குழந்தை செல்வம் இல்லையே என்கின்ற ஏக்கம் எனக்கு இருக்காதா? ஈசனிடம் அதைத்தான் வேண்டிக் கொண்டேன் சிவகலை, அதைத்தான் வேண்டிக் கொண்டேன்.
அடியவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கின்றீர்கள், சதா ஐந்தெழுத்தை ஜெபிக்கின்றீர்கள், வியாபாரத்திலும் நாணயமாக நடக்கின்றீர்கள். உங்கள் வம்சத்திற்கு ஒரு வாரிசை வயிற்றில் சுமக்க முடியவில்லையே என்ற ஏக்கம் எனக்கும் இருக்கிறது சுவாமி. ஈசனின் அருட்கடாட்சம் நம் மீது விழுந்தால் நமக்கும் ஒரு நல்ல வழி பிறக்கும். கலங்காதீர்கள். அதுவரை ஈசனையே வேண்டி நிற்போம். வாருங்கள், நேரமாகிவிட்டது, வீட்டிற்கு செல்வோம்.
என்ன இது, விடியற் பொழுதே கூட்டம் கூட்டமாக தம்பி திருவெண்காடான் வீட்டுக்கு வந்து விடுகிறார்கள். வெள்ளிக்காப்பு, தங்க கலசம், வைர மூக்குத்தி என்று ஒரு பெரிய பட்டியலோடு அவனுக்கு குழந்தை இல்லை என்கிற குறையை சாதகமாக வைத்துக் கொண்டு வரிந்து கட்டிக்கொண்டு வந்து விடுகிறார்கள். யார் வீட்டு பணத்தை யார் அள்ளிக்கொண்டு போவது? அதோ தம்பியே வந்து விட்டான். இந்த நாடகமெல்லாம் எத்தனை நாட்களுக்கு நடக்கப் போகிறது என்று நானும் பார்க்கத்தானே போகிறேன்.
அக்கா, அக்கா, அவர்களை திட்டாதே. பணம் வரும் போகும், அதற்கு நாம் தர்மகர்த்தாக்கள் தான், உரிமையாளர்கள் அல்ல.
ஆற்று நீர் போல பணம் கைக்கு கை மாறும். இருக்கிறது என்பதற்காக இருமாப்பு கொள்ளவும் கூடாது, இல்லை என்பதற்காக வருத்தப்படவும் கூடாது. நீங்கள் அமருங்கள். இந்த திருவெண்காடாரை நம்பி வந்து வெறுங்கையுடன் போகக்கூடாது. சேந்தனாரே, அவர்கள் கேட்பதற்கு மேலே பொன் கொடுத்து அனுப்புங்கள்.
சிவகலை, எல்லோரும் தம்பியை ஏமாற்றுகிறார்கள். நான்கு நாட்கள் பட்டினி என்றால் சோறு போடலாம், புள்ளை சாக கிடக்கிறது என்றால் வைத்தியரை அனுப்பலாம். இப்படி வெளுத்ததெல்லாம் பாலென்று நினைத்து அள்ளி அள்ளி கொடுக்கிறார். எப்படி அம்மா?
அக்கா, அவரின் தயாள குணம் உங்களுக்கு தெரியாதா? பிறருக்கு கொடுக்கத்தான் இறைவன் தனக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறதாக நினைக்கிறார். அவரின் நல்ல மனதிற்கு ஈசன் எங்களுக்கு வாரிசு ஒன்றை கொடுத்தால் அதுவே போதும்.
கதிரேசன் செட்டியார் வீட்டுக்கு போகச் சொல்லுங்களேன். அவர் சரியான கருமி. அதனால் தான் அவர் வீட்டு வாசப்படியை கூட மிதிக்க மாட்டேன் என்கிறார்கள். என் தம்பி மட்டும் என்ன இளைத்தவனா என்ன?
அக்கா, போதும், நிறுத்துங்கள். நான் புண்ணியத்தை சேர்த்துக் கொள்ள இவர்கள் வாய்ப்பு அளிக்கிறார்கள். எவ்வளவு செல்வம் இருந்தும் மூன்று வேளைதானே உணவு உண்ண முடிகிறது. கோட்டையைப் போல வீடு இருந்தும் ஒரு அறையில் தானே நாம உறங்கி விழிக்கிறோம். சாவு ஏழை வீடு பணக்கார வீடு என்று பேதமா பார்க்கிறது. நாளை விடியுமா என நமக்கு தெரியாத போது ஏன் இந்த வீராப்பு?
திருவெண்காடா, ஆற்றில் போடுவதென்றாலும் அளந்துதான் போட வேண்டும். நான் மனதில் பட்டதை சொல்லிவிட்டேன், அவ்வளவுதான்.
சிவகலை, முழு நிலவும் ரம்மியமான இரவும் தென்றல் காற்றும் உன்னை ரசிக்க தூண்டுகிறதா?
எத்தனை பௌர்ணமிகள் வந்து போனால் என்ன? நிலவை காட்டி சோறூட்ட ஒரு பிள்ளை இல்லையே என்ற ஏக்கம் என்னை வாட்டுகிறது.
ஈசன் ஒன்றை கொடுத்து ஒன்றை பறித்துக் கொள்கிறான். உனது பதிபக்தியை நான் அறியாதவன் அல்ல சிவகலை. உனது வேண்டுதல் வீண் போகாது. உன் நல்ல மனதுக்கு உன் மடியில் தவழ்ந்து விளையாட அந்த முருகனையே மருந்தீசன் அனுப்பி வைப்பான் பாரேன்.
உங்கள் சொல்படி நடந்தால் என்னை போல் பாக்கியம் செய்தவள் இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது.
நாளும் கோளும் நமக்கு நல்லதே செய்யும் என நினைத்து கவலைப்படாமல் உறங்கு. மருதவானா, மருதவானா!
மருதவானா!
சுவாமி, உங்களுக்கும் அதே கனவா?
கனவல்ல, கனவல்ல அது சிவகலை, ஈசனின் திருவிளையாடல்.
கனவில் ஈசன் உரைத்தபடி திருவிடைமருதூர் கோவில் வில்வ மரத்தடியில் தவழ்ந்து விளையாடும் அக்குழந்தையை எடுத்துக்கொண்டு சிவதருமர் எனும் அடியவர் நம்மை காண வருவாரா?
நிச்சயம் வருவார். ஈசன் உரைத்தபடி அவருக்கு குழந்தையின் எடைக்கு எடை பொன் கொடுத்து அனுப்புவோம். ஈசன் நம்மை கைவிடவில்லை. சிவகலை, நாளை நடக்கவிருப்பதை பார்ப்போம். ஈசனின் திருவிளையாடலில் நாம் எல்லோரும் ஒரு கருவிதானே. சேந்தனாரே, மூட்டை மூட்டையாக பொற்காசுகளை தராசிலிட்டும் தட்டு இன்னும் தாழவில்லையே.
தம்பி, எடைக்கு எடை பொன் கொடுங்கள் என்று அவர் கேட்டாரா? இந்தா பிடி ஐம்பது வராகன் என்று விஷயத்தை அத்தோடு முடித்து விடுவதை விட்டுவிட்டு.
அக்கா, இது ஈசனின் உத்தரவு அக்கா.
கை கேட்டியது வாய் கேட்டாமல் போய்விடுமோ? ஈசனே, நானும் எனது கணவரும் உன் மீது கொண்ட பக்தி உண்மையானதாக இருந்தால் தட்டு தாழட்டும்.
ஆஹா ஆஹா, என்ன விந்தை! தட்டு தாழ்கிறது. நமச்சிவாய் நமச்சிவாய நமச்சிவாய. சிவத்தருமரே, குழந்தையை சிவகலையின் கைகளில் கொடுங்கள். இறைவன் அருளால் கிடைத்த குழந்தைக்கு மருதவாணன் என்று அவன் நாமத்தையே பெயராக சூட்டி அழைப்போம்.
தந்தையே.
சொல் மருதவானா.
உலகில் சிலர் கொடுப்பவர்களாகவும் பலர் பெறுபவர்களாகவும் இருக்கிறார்கள். இந்த ஏற்றத்தாழ்வுக்கு என்ன காரணம்?
சாஸ்திரம் அவரவர் வினைப்பயன் என்று சொல்கிறதப்பா. அவரவர் பிராப்தப்படி விதிக்கப்பட்டது நடந்தே தீரும் குழந்தாய்.
எல்லாம் விதி என்றால் இங்கு கடவுளுக்கு என்ன வேலை தந்தையே?
அதல பாதாளத்தில் விழுந்து கொண்டிருப்பவன் பற்றுவதற்கு பிடியை தேடுகிறான் அல்லவா? கர்த்தா நாமல்ல அவனே என்று அவன் தாழ்வணியும் போது வாழ்க்கை சுமையை இறக்கி வைக்க முடிகிறதல்லவா? படகும் துடுப்பும் இருந்தால் மட்டும் கடலை கடந்து விட முடியுமா? கரை சேர்வோம் என்ற நம்பிக்கையுடன் துடுப்பை வலிக்க வேண்டும் மருதவானா.
தந்தையே, பொன்னாலும் பொருளாலும் ஆக முடியாதது உலகில் ஏதும் உண்டா?
உண்டு மருதவானா, பொன்னாலும் பொருளாலும் போன உயிரை திரும்ப கொண்டு வர முடியாது. மருதவானா, இன்று நிறைய பேசிவிட்டோம், நீ போய் உறங்கு.
சற்று பொறுங்கள் தந்தையே, நான் வாணிபம் செய்ய கடல் கடந்து போவதாக முடிவு செய்திருக்கிறேன்.
சிவகலை, மருதவாணன் கூறுவதை கேட்டாயா? தோளுக்கு மேல் வளர்ந்து விட்டான் அல்லவா? நம்மை விட்டு பிரிந்து கடல் கடந்து போகிறானோ.
மருதவானா, நம்மிடமே வற்றாத செல்வம் மலையென குவிந்திருக்கும் போது நீ போய் வாணிபம் செய்வதற்கு என்ன கட்டாயம் வந்தது? செல்லுமே, உன்னை பிரிந்து எங்களால் இருக்க முடியுமா?
தாயே, பொன்னை விடவும் பொருளை விடவும் மிக உயர்ந்ததை நான் கொண்டு வந்தால்?
அதைவிட உயர்ந்தது உலகத்தில் என்னப்பா இருக்கிறது?
இருக்கிறது தந்தையே, இருக்கிறது. இப்போது ஊரே உங்களை வணங்குகிறதல்லவா? நான் உங்களுக்காக கொண்டு வருவதை கண்ட பிறகு உலகமே உங்களை வணங்கும்.
மருதவானா, நீ உன் இஷ்டம் போல் செய். உன் விருப்பத்திற்கு எதிராக நாங்கள் குறுக்கே நிற்க மாட்டோம்.
தங்களை சிறிது நாட்களாக நானும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். நீங்கள் சரியாக சாப்பிடுவது இல்லை, உறங்குவது இல்லை. அப்படி என்ன கவலை உங்களுக்கு?
மருதவாணன் கடல் கடந்து சென்று இரண்டு மாதம் ஆகிறது இல்லையா சிவகலை?
ஆமாம், நீங்கள் தான் எனக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். நீங்களே இப்படி இடிந்து போயிருந்தால் எப்படி?
பதினாறு வருடங்களாக அவனை கண்ணார பார்த்து கொண்டிருந்தோம். இப்போது அவன் குரலை கூட கேட்காமல் இருப்பது கவலையாக உள்ளது. ஒவ்வொரு நாள் விடியும் போதும் இன்று வந்து விடுவானா மருதவாணன் என மனம் ஏங்குகிறது.
உங்கள் வளர்ப்பு அவன் தைரியசாலி. வாழ்நாள் முழுவதும் நீங்கள் தேடினாலும் கிடைக்காததை அவன் உங்களுக்காக கொண்டு வருவான் பாருங்கள்.
அப்படித்தான் சொல்லி சென்றான். அம்மையே, ஏதோ பேச்சு குரல் கேட்டதே. யாரு யார் இங்கே வந்து செல்வது?
மகனே சேந்தனார்தான்.
என்ன செய்தியா?
மகிழ்ச்சியான செய்திதானப்பா. மருதவாணன் இரு தினங்களில் கரை திரும்புவான் என்ற தகவலை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்.
ஆஹா, நல்ல செய்தி. என் மகன் வரப்போகிறான், என் மகன் வரப்போகிறான். நான் இன்று நிம்மதியாக உறங்குவேன்.
என்ன இது, என்ன வினோதம்? பகலில் வானம் நன்றாக இருந்ததே, இப்போது சூறாவளி வீசுகிறது. மருதவாணன் பாதுகாப்பாக கரை சேர வேண்டுமே. ஈசனே, அடியாருக்கு நல்லானே, அவன் மீது நான் உயிரையே வைத்திருக்கிறேன். அவனை இந்த புயலில் இருந்து காத்தருள்வாயாக. அவன் கரை சேர்ந்து விட்டான் என்ற நல்ல செய்திக்காக நான் காத்திருக்கிறேன்.
தம்பி திருவெண்காடா, ஸ்வீகாரம் எடுக்கும் போதே சொன்னேனே, தராதரம் பார்த்து எடுக்க வேண்டும் என்று. கேட்டாயா? பட்டினத்தார் மகன் நான் இல்லை, ஊரான் விட்டு பிள்ளைன்னு நிரூபித்து விட்டு வந்து நிற்கிறானே, என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ ஐயோ!
அக்கா, உனக்கு என்ன ஆயிற்று? விடிந்தும் விடியாததுமாய் இப்படி புலம்பிக் கொண்டு வந்து நிற்கிறாயே.
தம்பி, பொன்னும் மணியுமாக மூட்டை மூட்டையாக கொடுத்து வாங்கினாயே ஒரு புள்ளையை, அது செய்த காரியத்தை எப்படி என் வாயால் சொல்லுவேன்?
மருதவாணனை பற்றி சொல்கிறாயா அக்கா? அவன் துறைமுகம் வந்து விட்டானா? ஏன் இன்னும் வீட்டுக்கு வரவில்லை?
மருதவாணனோட வாணிபத்துக்கு கடல் கடந்து போன சிதம்பரமும் மாணிக்கமும் மூட்டை மூட்டையாக முத்தும் பவளமும் கொண்டு வந்திருக்கிறார்கள். கதிரேசன் செட்டியாரை பார்க்க வேண்டுமே, வாயெல்லாம் பல்லாக இருக்கிறது.
நல்லது. மருதவாணன் எப்படி இருக்கிறான்?
இருக்கிறான், சௌக்கியமாக இருக்கிறான். யாரின் பணம்? மூட்டை மூட்டையாக அவனும் அப்பனுக்கு கொண்டு வந்து இருக்கிறான்.
உம், அவன் என் பிள்ளையாயிற்றே.
<laughs> அவனுக்கு கோட்டி பிடித்து விட்டது. இல்லாவிட்டால் இப்படி செய்வானா? பொன்னையும் மணியையும் கொடுத்து மூட்டை மூட்டையாக எரு விரட்டியும் தவிடும் கொண்டு வந்திருக்கிறான்.
என்ன, எருவிரட்டியும் தவிடுமா? என்ன சொல்கிறீர்கள்? அவன் என் வளர்ப்பு சோடை போக மாட்டான். நான் நேரில் போய் பார்க்கிறேன். மூட்டைகள் அனைத்தும் உள்ளே இருக்கின்றனவா? அந்த மூட்டைகளை கொண்டு வாருங்கள். எங்கே இந்த மூட்டைகளை பிரியுங்கள் பார்க்கலாம். ஐயோ, தங்கத்தை எடுத்துச் சென்று அதற்கு பதிலாக எரிவிராட்டையும் தவிடும் கொண்டு வந்திருக்கிறானே. என்னை பார்த்து உற்றமும் சுற்றமும் எள்ளு நகையாடுபடி வைத்து விட்டானே. வியாபாரிகளுக்கெல்லாம் வியாபாரி என பெயரெடுத்த என்னை இப்படி தலைகுனிய வைத்து விட்டானே. இனி இந்த காவிரி பூம்பட்டினத்தில் நான் தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா?
விராட்டிகளை ஏன் தலையில் சுமந்து கொண்டு நிற்கிறீர்கள்? கீழே போடுங்கள். ஆ, விராட்டிகளுக்குள் வைரங்கள், வைடூரியங்கள், தவிடு தவிடு முட்டையில் நவரத்னங்கள். மருதவானா, மருதவானா, என் வாயால் உன்னை கடிந்து கொண்டேனே, பித்து பிடித்து விட்டதா என்று நெஞ்சில் இரக்கமில்லாமல் கேட்டு விட்டேனே. என் மகன் என்னை மிஞ்சி விட்டான். எங்கே மருதவாணன்? எங்கே மருதவாணன்? மருதவானா, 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 எங்கே மருதவாணன்?
இந்த பேழையை உங்களிடம் கொடுக்கச் சொன்னான். பார்த்து நாளாகிவிட்டதல்லவா? சிநேகிதர்கள் வீட்டுக்கு சென்றிருப்பான். ஏன் உங்களுக்கு இப்படி வியர்த்து கொட்டுகிறது?
சிவகலை, இரு விராட்டியில் வைர வைடூரியங்கள் இருந்தன. இதில் என்ன இருக்குமோ? ஆ, இதென்ன காதற்ற ஊசி, ஓலை சுவடி ஒன்றும் இருக்கிறதே. காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கே. காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கே. காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கே. பொன்னாசையால் மதிமயங்கிய எனக்கு தோளில் வஸ்திரம் எதற்கு? சாம்பலாய் போகும் இந்த உடலுக்கு சந்தனமும் ஜவ்வாதும் பூசி உடலிச்சையை பெரிதென வாழ்ந்த எனக்கு ஆடை ஆபரணங்கள் எதற்கு?
திருவெண்காடா, இதென்ன கோலம்?
உங்களையே உயிராக எண்ணியிருந்த என் கதை என்ன சுவாமி?
சிவகலை, எறும்புக்கும் வாழ்வு வைத்திருக்கும் அவன் அணுவுக்குள் அணுவாய் துகளாய் அண்டம் முழுவதும் வியாபித்திருப்பவன். தாயானவன், தந்தையானவன், மகனும் ஆனவன் உனக்கும் வழி செய்திருப்பான். கலங்காதே. எனக்கு விதிக்கப்பட்டது நடந்துவிட்டது.
குபேரனாக வாழ்ந்த நீங்கள் அதே ராஜவீதியில் கோவணத்துடன் செல்லலாமா? அல்ல அல்ல குறையாத பெரும் செல்வரான நீங்கள் கையில் திருவோடு ஏந்தலாமா?
சிவகலை, நான் கட்டிக்காத்த செல்வம் எதுவரை மருந்தீசனே, வாவென அழைப்பு விடுக்கும் போது நான் எப்படி மறுப்பது?
திருவெண்காடா, பெத்த வயிறு பற்றி எரிகிறதப்பா. உன்னை பாராட்டி சீராட்டி வளர்த்தது இந்த பரதேசி கோலத்தை பார்ப்பதற்கா? நீ எல்லாவற்றையும் துறந்து விடலாம், தாயை துறக்க முடியுமா? கொள்ளி வைக்க ஒரு மகன் இருக்கிறான் என்று நிம்மதியடைந்தேனே, அவனையும் என்னிடமிருந்து இறைவன் பிரித்து விட்டானே. நீ கொள்ளி வைக்காமல் இந்த கட்டை வேகாதப்பா, வேகாது.
அனைத்தும் அறிந்த அம்மையே, உனக்கு நான் பட்ட கடன் பாக்கி இருக்கிறது. உங்களுக்கு கொள்ளி வைக்கும் காலம் வரும் வரை புகார் நகரத்தின் எல்லையை விட்டு என் கால்கள் தாண்டாது தாயே. நான் போகிறேன். பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும். பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும், இறந்தன பிறக்கும்.
நேயர்கள் இதுவரை கேட்டது திருவெண்காடர் நாடகம். எழுதியவர் ப. மதியழகன்.